Body rice cooking. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஹாய் படிஸ், நம்ம body boys cooking channel உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கும். நாங்கள் உங்கள் பாடி பாய்ஸ். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. அதுக்கு ஒன்று ஒன்றே ஒன்று தான் நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னைக்கு நம்ம body boys cooking channel என்ன பண்ண போறோம்னா,
இந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாம இது ஒரு புது மாதிரியான மீன் வறுவல். வாங்க பார்க்கலாம்.
அருமையா சமைக்கிற நாங்க.
அனைவரும் சாப்பிட வாங்க.
சாப்பிட வாங்க.
வந்துட்டேன் பாடி, வந்துட்டேன்.
மாப்பிள்ள. நான் பாடி நான் பாடி
ஆ வாங்க பாடி.
நான் பாடியா வேலை அதிகமா?
ஆமாம் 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 பாடி, கொஞ்சம் வேலை அதிகம் தான்.
சரி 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 சரி.
என்ன மூட்டைலாம் வந்திருக்கு?
ஆ ஏரில் தண்ணி வந்துருச்சு, அதான் வலைய எடுத்து வந்தேன்.
அப்படியா? அது சரி.
ஆ
அப்போ த மீன்லாம் நிறையா இருந்திருக்குமே.
ஆமா
ஆ ஆ சரி, நீங்கள் எங்கே
அப்ப வாங்க மீன் பிடிக்க போலாம்.
போமா.
வரீங்க? இங்கே இவ்வளோ வேலை இருக்குது, புல்லு கில்லுலாம் கொஞ்சம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வாங்க.
சரி, அதுவும் சரிதான்.
சரி சரி.
நாங்கள் முன்னாடி போய் பிடிச்சிட்டு இருக்கோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் போங்க, இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டு நாங்க வந்துடுறேன்.
ம் சரி பாடி.
ஆ நாங்கள் போய் பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஓகே பாடி,
முடிஞ்சால் வாங்க, இல்லைன்னா இங்கே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, பிடிச்சிட்டு வந்துருங்க நீங்க.
ம் ஆ சரி வாங்க போ.
ஓகே பாடி. ம்
போட்டு வாங்க.
ஓ
எடுத்துட்டாங்க, அதையும் எடுத்துக்கிட்டேன்.
ஏன் வேற எங்க
அது கரெக்டு தான்.
ம் போகலாம் போகலாம்.
சரி போகலாமா? ஆ ஆ
என்ன படியே
இங்கே பாரு, இங்கே போட்டுடலாமா?
இங்கே போட சொல்றியா? மாட்டுமா?
ம் சரி போடுங்க.
ஆ
எல்லாம் ஏரியா ஏரி ஃபுல்லாக மீனாக தான் இருக்கும். எங்கே போட்டால் என்ன,
சரி பாடி, அங்கனே போட்டுருவோம்.
வலையை போடுவோம், மீனை பிடிப்போம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். இங்கே கரெக்டாக அந்த இடத்துல போடுவோம், அங்கனே போட்டுருவோம்.
இங்கனையா போட்டுமா?
வச்சிருவாங்க பாடி.
போடு போடுங்க.
பாடி பாடி திரும்ப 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 திரும்ப
ஏ பாத்திரம் பாத்திரம் முடியா முடியா முடியா
போடு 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 போடு.
க்ளோஸ் பண்ணி
யோ பாடியே
இல்லையா?
மீட மீன் என்ன வரும்? பத்து கிலோ இருக்குமா?
இருக்கும் பாடியே, கூட இருக்கும் பாடியே.
எத்தனை மீன்? ரெண்டு நாலு அஞ்சு மீனாட்டுக்கு.
அங்க பாரு, வேற லெவலு.
என்ன ஒரு விளையாட்டு, ஒரே துள்ளலாட்டுக்கு.
அவ்வளோதான்,
இல்லை வறுவல் போட்டுடலாமா?
அவ்வளோதான், வறுவல் தான்.
போட்டுடலாம் பாடி. அதுதான் போட்டதே. வாங்க வாங்க.
பிடிச்சி பிடிச்சி இன்னைக்கு செஞ்சிட வேண்டியதான்.
ஏரியில் பிடிச்ச மீனை நல்லா அலசியாச்சு. இதுமாரி நல்லா ஸ்லைஸ் போட்டுக்கிட்டா தான் மசாலா உள்ளே நல்லா இறங்கும். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றப்ப எல்லா சைடும் டேஸ்ட்டாக ஒரே மாதிரியே இருக்கும் ஈவனாக.
மிரட்டலான மிளகாய் பொடி, மணமணக்கு மஞ்சள், சீரும் சீரக பொடி, இடிச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உறுதியான உப்பு, எடா குடமான எலுமிச்சம்பழ சாறு, நறுமணமான நல்லெண்ணெய். இப்போ மீனுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிட்டோம்.
அப்படியே பேசுங்க.
அதை வந்து இப்போ நம்ம மீனில் வந்து அப்ளை பண்ண போகிறோம். நல்லா அப்படி லேயர் ஃபுல்லாக பண்ணால் தான் வந்து நல்லா வேகும். எல்லா மசாலா உள்ளே இறங்கும் நல்லா.
நேராக சிவாண்டா வச்சுட்டு வந்தாங்க. ஆ ஆ அங்கே தானே ஏதாவது ஸ்டோப் பண்ண.
மீனுக்கு வந்து நம்ம மசாலா அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஊற வைக்கணும். இப்போ ஊற வைக்க போகிறோம். நல்லா மசாலா குளித்து எந்திரிச்சிருக்காப்புல. நல்லா மசாலா நீராடி இருக்கார்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஊற வச்ச மீன் நல்லா ஊறிடுச்சு. இந்த ஊறின மீனை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு பொரிச்சு எடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்தலாம். பார்க்கும்பொழுதே ருசி பயங்கரமாக இருக்குன்னு தெரியுது.
நாங்கள் பார்த்தலாம், சூப்பராக இருக்காட்டுங்க, பார்த்தலாம்.
வாங்க பார்த்தலாம். இப்போ ஆமாம், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, பொரிச்சிடலாம். நறுமணமான நல்லெண்ணெய் மசாலாவில் குளிச்சு எந்திரிச்ச மீனை வந்து இப்போ பொரிக்கிறதுக்கு தோசைக்கல்லில் வைக்க போகிறோம்.
A few moments later.
Body boy.
நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. பையன் நல்லா வெந்து வந்துட்டான். இப்போ அவனுக்கு வந்து நம்ம மேலே என்ன பண்ணுறோன்னா கோலாகலமான கொத்தமல்லியை வந்து அப்படி மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டு நம்ம இப்போ டேஸ்ட்டு பார்த்துட வேண்டியதுதான். பையன் நல்லா அழகாக வெந்திருக்கான். பார்க்கும் பொழுது நாக்கில் எச்சி ஊறுது. ஹாய் படிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஏரியில் நம்ம நம்ம ஊரில் பிடிச்ச மீனை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வறுத்துருக்குறோம். அந்த பொரிச்சு எடுத்த மீன் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். தலையை வந்து நம்ம குழம்பு வச்சிடலாம். இப்போ இதை உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துருக்குறோம். முழு மீனாக ஒன்று எடுத்துருக்குறோம். இப்போ அதை வந்து எப்படி டேஸ்ட் வருதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். எல்லாம் வாங்க சாப்பிட்லாம்ப்பா.
ஆ சாப்பிடுவாங்க, சாப்பிடுவாங்க.
ஆ வாங்க சாப்பிடுவாங்க.
படி ஏ அப்பா
முழு மீன் அப்படியே இருக்குது, அப்படியே பொரிச்சு எடுத்துருக்குறோம்.
வேற லெவல்ப்பா.
இது இது நம்ம ஏரியா மீன், நம்ம ஏரியாவில் பிடிச்சதே பெரிய ஒரு இதுதான் டேஸ்ட்டு, அவ்வளோ டேஸ்ட்டு.
ஏரியில பிடிச்ச மீன் வேற லெவலு,
ஆஹா,
ம் செம்மையாக இருக்குங்க.
சூப்பரா இருக்கு.
இந்த தலையை மட்டும் அப்படியே குழம்பு வச்சு அந்த சாப்பாட்டோட சேர்த்து இந்த பொரிச்ச மீனையும் சேர்த்து அப்படி எடுத்து இப்படி சாப்பிடும்போது ஆஹா.
மசாலா உள்ள
நம்ம ஊர் ஏரி மீன் போல வருமா?
வராது வராது.
என்ன பாடிஸ் வீடியோஸ் பார்த்தீங்களா? அப்புறம் என்ன புதுசாக நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.